அதை அப்படி விஷயத்த நான் பண்ணினேன். எந்த ஸ்கூலுக்கும் நான் காலேஜுக்கு போகல. ஐ மீன் இந்த ஃபிலிம் ஸ்கூலுக்கு சொல்கிறேன் நான். யாருக்கிட்டையும் அசிஸ்டண்ட் அந்த மாதிரி எங்கேயும் நான் பண்ணலை. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை பண்ணியிருக்கேன். ஆனால் எந்த விஷயத்துலையுமே காம்ப்ரமைஸ் பண்ணுற மாதிரி குவாலிட்டியில் எப்போவுமே நான் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டேன். இந்த விஷயத்துலையும் நான் வந்து பண்ணலைன்னு நான் நம்புகிறேன். ஸோ அதை நீங்கள் தான் சொல்லணும். ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
மேடம், இந்த 24 கிராஃப்ட்டுக்கும் ஒரு சங்கம் இருக்குது இல்லைங்களா? அதிலெல்லாம் நீங்கள் மெம்பரா?
இல்லை, 24 கிராஃப்ட்டுக்கும் வந்து ஒரே பர்சன் போய் சங்கத்தில் வந்து மெம்பராக இருக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்ல, இப்போ ஒரு டைரக்டராக இருப்பாங்க, ஒரு ப்ரொடியூசராக இருப்பாங்க, ஒரு கார்டு எடுப்பாங்க. பட் நம்ம சாதனை அப்படின்னு சொல்லி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இருக்க முடியாது. ஸோ நான் இப்போ வந்து பண்ணிட்டு வந்து it is crossing 24. அந்த 31 டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா we cannot go in that way. That is what I feel. So இது வந்து ஒரு புதுமையான வந்து டயலாக்ஸ்லாம் சொன்னாங்க.
உங்களுக்கு அவங்க
ஸோ நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே நடந்தது. ஒவ்வொரு இதுலையுமே பார்த்தா காமெடி தான் இதில் நிறைய நான் கேட்சப் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில். ஹாரர்னாலே உங்களுக்கு comedy and horror it is like ரெண்டு கண்கள் மாதிரி. ஒன்று இல்லாமல் ஒன்று இருந்ததுன்னா அது ஹிட் ஆகாது. ஸோ அதுதான் நான் நம்பினேன். ஸோ அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு செட்லேயுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ காமெடியாக தான் போகும். ஒரு சங்கர் மேடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு கோயம்புத்தூர் ஸ்லாங்கில் ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து அவங்களுக்கு டயலாக்ஸ் கொடுத்துருந்தேன். அவங்க அதை படித்து பார்த்தாங்க. படித்து பார்த்தோன்னே உஃப் அப்படின்னாங்க. ஏங்கா என்னாச்சு அப்படின்னு. ஐயோ பாப்பா, எனக்கு இதெல்லாம் ஒன்றுமே மண்டையில ஏறல, எனக்கு இந்த ஸ்லாங்லாம் என்னால் பேச முடியாது, நான் என் போக்கில் பேசிக்கிறேன், என்ன மாதிரி பேச விடுவியா அப்படின்னாங்க. நான் சொன்னேன், அக்கா இங்கே இருக்க ஸ்டோரி நீங்கள் மாற்றாதீங்க, நீங்கள் ஸ்லாங் நீங்கள் உங்களோட காரைக்குடி நீ என்ன சொல்ல வரையும் நான் அப்படியே சொல்லிடுவேன். பட் என் போக்கில் பேசுறதே அவங்க சாதாரணமாக பேசும்போதே பார்த்தீங்கன்னா கான்சியஸ் ஆயிடுறாங்க. என்னோட கேமரா இந்த மாதிரி தான் வேணும்னு சில இது இருக்கும், ஒரு கோட்பாடு இருக்கும் இல்லையா ஒவ்வொரு ஸ்கிரிப்டுக்கு, அதை நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது. பட் சில பிளேசஸ்ல we can compromise with the acting skills on slangs and சில இடத்துல நம்ம விட்டு கொடுக்க முடியும். அந்த மாதிரி இருக்கிற பிளேசஸ்ல நான் என்ன பண்ணுவேன்னா, நீங்க உங்க போக்கில் பண்ணுங்க அப்படின்னு விட்டுடுறது. அப்ப அந்த கேமரா ஆன்லயே இருக்கும். அவங்க ஒரு ஃபர்ஸ்ட் டைம் செகண்ட் டைம் பண்றதை விட அப்புறம் கேமரா ஆன்ல இருக்கான்னு கேட்பாங்க. இல்ல இல்ல ஆஃப்ல தான் இருக்கு, நீங்க பண்ணுங்க அப்படின்றது. அப்ப அவங்க பண்ணுவாங்க பாருங்க. தேர்ட் ஃபோர்த் டைம்ல பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இயல்பா அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். அது பாத்தீங்கன்னா நடிக்கிற மாதிரியே இருக்காது, ரொம்ப சூப்பரா இருக்கும். அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்தது. ஒரே கேலியும் கிண்டலும் கூத்தும் அப்படிதான் ஷூட்லாம் போச்சு. ஸோ எங்களுக்குள்ளார ஷூட்லேயுமே பார்த்தீங்கன்னா, இப்போ என்னோட ஷூட்டில் நடித்தவங்களாம் கூட இங்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன் இங்கே வந்ததுக்கு. ஸோ அவங்களெல்லாம் கூட நீங்கள் கேட்டு பாருங்க, நம்ம ஒரு டைரக்டர் மாதிரியோ அந்த ஒரு இதெல்லாம் எந்த ஒரு பேரியர் எதுவுமே இல்லை. We were like really good unit, நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருந்து அவங்களுக்கு ஏதாவது ஒரு சஜஷன் இருந்தாலும் they can openly come and tell me. நானும் அவங்கக்கிட்ட அவ்வளோ அட்ஜஸ்டபுளாக இருப்பேன். நல்ல ஒரு ஃபேமிலி மாதிரி தான் போச்சு. நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஜாலியாக. So we always used to sit, have food together. அது மாதிரி தான் இருந்தது. ரொம்ப நல்ல ஒரு என்ன சொல்கிறது, எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
காமெடியை தவிர்த்து இந்த படத்தில் வேற ஏதாவது மெசேஜ் சொல்லியிருக்கீங்க?
காமெடி தவிர்த்து மெசேஜ் தான், ஒரு இம்பார்ட்டன்ட் மெசேஜ் நான் சொன்னேனே முன்னாடியே. தகுதிக்கும் திறமைக்கும் திறமையை அடிப்படையாக கொண்டு தான் இருக்கணுமே தவிர மற்ற விஷயங்கள், மற்ற டிமாண்ட்ஸ், மற்ற பணமோ ஓகேங்களா, அதை வச்சு இருக்கக்கூடாதுங்கிறது தான் இந்த படத்தோட ஒரு கருத்து. ஏன்னா நம்ம எல்லாராலையுமே ஏன் சாதிக்க முடியாம போகுது? Because people are demanding in different ways. சில பேர் பணம் கேட்குறாங்க, அவங்க கேட்குற பணத்தை நம்மளால இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அப்போ நீ ஹீரோ இல்லை. ஃபீமேலா அதுக்கு தனியாக டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிமாண்ட்ஸ், ஒரு லிஸ்டே இருக்கு. இப்போல்லாம் மேலுக்கும் நிறைய டிமாண்ட்ஸ் இருக்கு. ஸோ இது முடியும் முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே விட்டுட்டு விட்டுட்டு போயிட்டே இருந்தா அப்புறம் எப்படி நம்மளோட பேஷன், நம்மளோட ஆசை, நம்மளோட கனவு, அதை நம்ம சாதிக்கிறதுக்கு தான் நம்ம இந்த உலகத்துல வந்திருக்கோம். ஸோ கடவுள் நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான ஒரு மனநிலை, நம்மளுக்கு ஒரு கனவு, ஒரு ஆசை, இதெல்லாம் பண்ணணும் அப்படி இருக்காங்க. கடவுள் நம்மளை இவ்வளோ இங்க நம்ம எல்லாருமே நம்மளோட ஆசைகளை, கனவுகளை வந்து சரி பண்ணிக்கிட்டு தீர்த்துக்கிட்டு போகிறது தானே ஒரு கான்செப்ட். அப்ப மேல இன்னொரு தகுதி அது இருக்கா, எல்லாத்துக்கும் வாய்ப்பு. அவங்களோட எஜுகேஷன், குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ் அதை பொறுத்து இங்க படிச்சுட்டு வந்திருக்காங்களா, அங்க படிச்சுட்டு வந்திருக்காங்களா, நீ பெண்ணுங்கிறதுனால இதை பண்ணு, நீ ஆணுங்கிறதுனால இதை பண்ணுங்கிற அந்த ஒரு டிமாண்ட்ஸ் இருக்கக்கூடாது. இப்போ எப்படி வந்து ஒரு டிகிரி வாங்கியிருக்கீங்க, அதை வச்சு தான் அப்ளை பண்றீங்க. ஆட்டோமொபைல் சர்வீஸில், ஐடி சர்வீஸில், ஐடி பீப்புள், இன்ஜினியரிங், டாக்டர்ஸ் எல்லாமே வாய்ப்பு கிடைக்குதுங்கிறது வந்து ஒரு சாத்தியமான ஒரு நம்பிக்கை இருக்கு. ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில there is no stable. கிடைக்கலாம், கிடைக்கலாம், லக்கு இல்லை டிமாண்ட்ஸ்க்கு ஓகே சொல்லு, ஏன்னா பணம் கேட்டா ஓகே சொல்லு, இல்லை வேற விதமானு கேட்டாலும் ஓகே சொல்லு, அப்பதான் அந்த மாதிரி சில இது இல்லைன்னா சில இடத்துல லக் இருந்தால் ஒர்க் ஆகுது. இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு அந்த பேப்பர் ஒர்க் மாதிரி உங்களுக்கு ஒரு டிகிரி இருக்கா, திறமை இருக்கா, ஓகே, அந்த மாதிரி ஒரு அப்பாயின்மெண்ட், ஒரு கவர்மெண்ட் ஜாப் மாதிரி கூட கொண்டு வரலாம். நிறைய விஷயங்கள் பண்ணணும்னு நினைச்சா நிறைய விஷயங்கள் பண்ணலாம். அதெல்லாம் பெரியவங்க எல்லாம் தான் பார்த்து முடிவு பண்ணணும். நம்ம ஒரு ஆசையை தான் நம்ம சொல்ல முடியும்.
இப்போ பேய் கொட்டு அந்த டைட்டிலை பற்றி சொல்லுங்கள்.
பேய் கொட்டு. இப்போ பேய் கொட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கோ அங்கே மைண்ட் நம்மளுக்கு கண்டிப்பாக அட்ராக்ட் ஆகும். யார் வந்து ஓப்பன் டாக்கா என்கிட்ட இது இருக்கு, நான் இது இருக்கு, நான் இப்படி நான் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்க கிட்ட அவ்வளோ நம்மளுக்கு பேசணும்னு தோணாது. But if they have some barrier, if they have something which they hide, அப்போ நம்மளுக்கு ஒரு கியூரியாசிட்டி வரும். அவங்கள பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும், அவங்கள பற்றி நம்ம இன்னும் படிக்கணும். அப்போ அதே கான்செப்ட் தான் ஹாரர் அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரு கியூரியாசிட்டி இருக்கு. இப்போ நீங்கள் ஒவ்வொரு கேட்டகரி எடுத்தாலும், இப்போ வந்து ஃபைட்டு அப்படின்னு எடுத்தீங்கன்னா பெண்கள் அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக பார்க்க மாட்டாங்க. கிரிக்கெட் பார்க்குற அளவு, கிரிக்கெட் வந்து ஜென்ஸ் பார்க்குற அளவுக்கு லேடிஸ் பார்க்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? அந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரிக்கும் தனித்தனி பீப்புள் இருக்காங்க. பட் ஹாரருக்கு it's a category for all people. எல்லாருக்குமே அந்த ஒரு அட்ராக்ஷன் இருக்கு. Because there is a suspense. கண்டிப்பா there is always நம்ம இன்றியமையாத ஒரு தேட்டருக்கு வரோம், அழுவுன்னு யாரும் தேட்டருக்கு வரலையே, என்டர்டைன்மெண்ட் வேணும்னு தேட்டருக்கு வரோம். ஸோ அந்த காமெடி கொடுக்கணும். So comedy is also attraction for சில்ட்ரன்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே it's a great attraction. அதனால காமெடி. அப்போ கொட்டுதுங்கிறது it's comedy word. So அதை நம்ம கொட்டுது, இவன் என்ன கொட்டிட்டா, இவன் என்ன அடிச்சிட்டான்னா நமக்கு சிரிப்பு வரும். கொட்டிட்டான்னா கண்டிப்பாக சிரிப்பு வரும்ல. So in that way I fixed up these two words like பேய் கொட்டு. ஏன்னா இந்த படத்துல வந்து காமெடி எப்படின்னா இந்த பேய் வந்து கொட்டுற மாதிரி இருக்கும், தப்பு செய்யறவங்கள கொட்டுற மாதிரி வரும். ஆனா இது ஒரு காமெடியான வேலை சொல்லியிருக்கேன் நான். அந்த படத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும் ஏன் அந்த பேய் கொட்டுதுன்னு. ஒரு பாட்டு, அந்த பாட்டு பாடினா அந்த பேய் கொட்டும். அந்த ட்ரெய்லர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஸோ தீபா சங்கர் அக்கா அவங்க வருவாங்க, அவங்க அந்த பாட்டை வந்து பாடுவாங்க, அவங்களுக்கு கொட்டும். அம்மா வீட்டில் இருப்பாங்க, அவங்க பாடுவாங்க, அவங்களுக்கு கொட்டும். இந்த ரெண்டு ரோல் சொன்னேன் இல்லையா, அதில் ப்ரெஸ்ல ஒரு பொண்ணு இருப்பா, இன்னொன்று வந்து மியூசிஷியனாக ஒரு பொண்ணு இருப்பா.
ஸோ அந்த ப்ரெஸ் பொண்ணு தான் இதை வந்து டிடெக்டிவ் கண்டுபிடிக்கிற மாதிரி வருவா. அந்த பொண்ணு இந்த பாட்டு பாடினா அவளுக்கும் கொட்டு விழும். கடைசியில் எல்லாரும் இந்த பாட்டு பாடினா கொட்டு விழுதுன்னு சொல்கிறாங்களே, கடைசியில் எல்லா நியூஸ்ல எல்லாத்துக்குமே போயிடும், எல்லாத்துக்குமே அந்த மாதிரி கொட்டு விழுது அந்த பாட்டு பாடினா. அதென்ன ஸ்பெசிஃபிக்காக அந்த பாட்டு பாடினா கொட்டு விழுது, இப்படி என்ன அதுக்குள்ளார ஒரு புது விஷயம் இருக்கு அப்படின்னு ஒரு கியூரியாசிட்டி. இப்போ அந்த பாட்டு பாடினா கொட்டு விழுது, ஏன் கொட்டு விழுது? அப்ப அந்த ட்ரெய்லர் பார்க்கும் போதே நம்மளுக்கு ஒரு கியூரியாசிட்டி வரும். சரி, இது நம்ம என்னன்னு போய் பார்ப்போம். பாட்டு பாடினா எங்க போய் ஒரு கொட்டு விழுமோ, அது பேய் வந்து கொட்டுமா, வை? ஸோ அந்த பேய் படத்தை பார்த்தா தான் தெரியும். ஸோ அப்படி வரும்போது ஒரு சஸ்பென்ஸ், இதுல ஒரு சஸ்பென்ஸ். அப்போ நம்ம அங்கே அந்த இது ஷூட் பண்ணும்போது எங்களுக்கு அவ்வளோ சிரிப்பு வந்தது. ஒவ்வொரு விஷயமும் பார்த்தீங்கன்னா இந்த காமெடி வச்சு வச்சு தான் நம்ம பண்ணும்போது ஒரு நல்லா இருந்தது. ஸோ நம்ம எந்த ஒரு விஷயத்தை நம்ம எப்படி அனுபவிக்கிறோம், அதை கிரியேஷன் பண்ணும்போது அதே ஃபீல் தான் மக்களுக்கு வரும். நம்ம நம்மளை பற்றி என்ன நினைக்கிறோம் அதுதான் அடுத்தவங்க நம்மளை பற்றி நினைப்பாங்க. இந்த பேசிக் கான்செப்ட் எல்லாத்துக்குமே தெரியும் இல்லையா? ஸோ அந்த ஷூட் எடுக்கும்போது நாங்கள் எப்படி என்ஜாய் பண்ணோம், என்ஜாய் பண்ணுறது ஜஸ்ட் எல்லாரும் பார்ட்டி வச்சுட்டு என்ஜாய் பண்ணுறது சாப்பிட்றது அப்படி இல்லை. அந்த ஷூட்ல அந்த எடுக்கும் போது அந்த பரிமாணத்தை நாங்கள் ஒரு பேப்பர்ல இருக்க பரிமாணத்தை நாங்கள் வந்து ஒரு விஷுவலாக கொண்டு வர அந்த ஒரு ஸ்ட்ரகிள் இருக்குல்ல, அந்த இதுல நாங்கள் எப்படி ஃபீல் பண்ணோம், ஸோ அந்த ஃபீல் தான் உங்களுக்கு வருங்கிறது என்னோட நம்பிக்கை.
Thank you.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
கேஸ்டிங் போயிட்டுருக்கு, போய் ட்ரை பண்ணுறாங்க. பட் இவங்களை நான் ரீச் பண்ணும்போது ஆல்ரெடி கேஸ்டிங் முடிஞ்சிடுச்சு. பட் ஒன் டே சரி ஓகே மேம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருக்கும்போது ஆஃப்டர் ஒரு 2 ஃபியூ மந்த் கழிச்சு இது மாதிரி டான்ஸிங்க்கு இருக்குது, இது மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்க சான்ஸு, கேஸ்டிங் முடிஞ்சிடுச்சு, பட் டான்ஸிங்க்கு இருக்குது, டான்ஸ் பண்ணியிருக்கீங்களா? பட் என்னோடய ப்ரீவியஸ் மூவியில் நான் டான்ஸ் பண்ணியிருந்தேன். எஸ் மேம், டான்ஸ் சொல்லி கொடுத்தா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் இந்த படத்தில் நான் கமிட் ஆனதுண்டு. ஸோ சாங் மட்டும் தான் பண்ணியிருக்கேன், சாங்கில் ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஷூட்டிங்கில் ஃபஸ்ட் டைம் அவங்கள ஷூட்டிங்கில் தான் நான் மேமை நேரில் பார்த்தேன். வெரி கைண்ட், அதே டைமில் ரொம்ப போல்டான லேடியாக தான் அவங்கள பார்க்க முடிஞ்சுது. எங்களுக்கு மேக்கப் போட்டது, டான்ஸ் கொரியோகிராஃப் பண்ணது, டிஓபியும் அவங்க தான் பண்ணாங்க. கூட எங்கள் கூட சேர்ந்து டான்ஸும் ஆட வேண்டிய சுச்சுவேஷன். ஒரு 2 டேஸ் ஷூட் நடந்துட்டு இருந்தது. ரொம்ப எந்துவாகவே இருப்பாங்க, ரொம்ப என்கரேஜாக மோட்டிவேஷன். நாங்கள் மேபி டேக் வாங்கினாலும் மோஸ்ட் ஆஃப் the டான்சஸ்லாம் நியூ புதுசாக தான் இருந்தாங்க அங்கே. ஸோ அவங்களுக்கு டான்ஸ் கற்றுக் கொடுக்கறதுலேருந்து ரொம்ப பொலைட்டாக தான் எங்கள்கிட்ட வேலை வாங்கினாங்க. Thanks for the opportunity ma'am, thank you. அவ்வளோதான்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து செல்வம். நான் வந்து திருச்சியிலேருந்து வரேன். நிறைய ஷார்ட் ஃபிலிம்லாம் நிறையா பண்ணியிருக்கேன். படம் வந்து ஆதித்யவர்மானா பண்ணியிருக்கேன். அதில் கேரக்டர் ரோல் தான் பண்ணியிருக்கேன். ரீசெண்டாக மாயம் பண்ணியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் காடப்புறா கலைக்குழு படம் ஃபுல்லாக த்ரோட்டாக பண்ணியிருக்கேன். நான் ஒவ்வொரு படத்தில் பண்ணாலையும் ஒவ்வொரு விதமான அவங்க வேலை வாங்குற விதமாக இருக்கட்டும், அவங்க சொல்லிக் கொடுக்குற விதமாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்டில் இருக்கும். இந்த படத்தில் பேய் கொட்டு படத்தில் வந்து அகோரி கேரக்டர் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேடமுக்கு வந்து ரொம்ப நன்றி வாய்ப்பு கொடுத்ததுக்கு. இதுலேயும் வந்து நான் பண்ண 3 படங்களை தாண்டி இந்த படத்தில் ஒரு வித்தியாசமான கேரக்டர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இது அனைவருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். மீடியாலாகிய நீங்களும் யூடியூபர்ஸும் இந்த படத்தை பற்றி நிறையா பேசி இதை வெளியே மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கணும்னு ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக இந்த படம் எல்லாருக்கும் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலாம் அனைவருக்கும் பிடிக்கும். இந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து வேலை வாங்குறது, திட்டி வேலை வாங்குற விதம் ஒன்று இருக்கும். ஒரு கேரக்டரை அந்த சீனாக சொல்லி கொடுத்து அதை அழகாக ரொம்ப ஜாலியாக வேலை வாங்குறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். மேடம் வந்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. டென்ஷனே இல்லாமல் ரீடேக்கு போனாலும் கோவமே படாமல் இது இப்படி தான் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப அழகாக வேலை வாங்கியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி மேடம். ரொம்ப நன்றி அனைவருக்கும்.
நான் மேடையே ஏறினதில்லை, அதனால் இப்போ கொஞ்சம் பதற்றமாக இருக்குது. நான் வாய்ப்பு தேடின்னு இருந்தேன். அப்போ எனக்கு எதுவும் கிடைக்கல. அப்போ இவங்க தான் மேடம் தான் ஃபஸ்ட்டு சொல்லியிருந்தேன். அவங்க மேடம்லாம் என்னை கூப்பிடாத, அக்கான்னு தான் கூப்பிடு அப்படின்னு சொல்லி அவங்க தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிக்கா.
ஆக்சுவலாக நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, யார் வந்து இதே ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் அண்டர்கோ பண்ணிட்டு இருக்கோம் அந்த பிரச்சனைகளை, அவங்க இந்த படத்தில் நடிச்சாக்க அது தத்ரூபமாக இருக்கும், அது நடிப்பாக இருக்காது, ஒரு இயல்பாக வரணும். அப்படி தேர்ந்தெடுத்தவங்க தான் இவங்க. இந்த படத்துலையும் இன்னும் பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க. அவங்களாம் கொஞ்சம் கொஞ்சம் பிஸி, அதனால் இப்போ வர முடியாத சுச்சுவேஷன். கண்டிப்பாக ஆடியோ ஃபங்க்ஷன் கூப்பிட்டுருவோம். பட் இந்த மாதிரி பீப்புளெலாம் வந்து பார்த்தீங்கன்னா they are already undergoing. So என்னோட படத்தோட அந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து ரெசனேட் ஆச்சு. இவர் வந்து ஆஃபீஸ் பாயாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அவரோட கஷ்டங்கள்லாம் அவர் என்கிட்ட சொன்னார். ஸோ அந்த கஷ்டம் அவர் இனிமே வந்து படக்கூடாது, அவருக்கு ஒரு லைஃப்ல இனிமே வந்து இது ஒரு லைஃப் சேஞ்சிங்காக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தம்பிக்கு வந்து நான் வாய்ப்பு கொடுத்தேன். ஏன்னா என் படத்துல அந்த ஒரு ரோல் இருந்தது, அந்த மாதிரி அண்டர்கோ பண்ணக்கூடிய ஒரு ஆஃபீஸ் பாய் மாதிரி ஒரு ரோல் இருந்தது. அப்புறம் அவர் வந்து முன்னேறி ஒரு ப்ரெஸ் ரிப்போர்ட்டரா ஆகிற மாதிரி அதுல கொண்டு வந்திருக்கேன் அதுல. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட்ல அந்த தம்பி அப்படின்னு நான் நம்புறேன். அதே மாதிரி இவரும் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். வெளியூர்ல நாள் 3 நாள் 4 நாள் சரி தங்கி இருந்து நீட்டா அழகா பொறுமையா அழகா நடிச்சு கொடுத்தாரு. எந்தெந்த எக்ஸ்பிரஷன் எப்படி வேணும், எத்தனை டேக் சொன்னாலும் சரி, எத்தனை இது பண்ணாலும் சரி, அதை முகம் சுளிக்காம அந்த ஒரு அழகா எல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இவரையும் வந்து ஃபேஸ்புக்கில் தான் நான் ஒரு வாய்ப்பு கொடுத்தேன். ஏதோ ஒரு படத்தோட டைலாக், அந்த அந்த இங்கிலீஷ் தெரியாத கிட்ட வந்து தமிழ் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி சம்திங்.
ஆமாம், சென்ட்ராயன் கேரக்டர் தான் பண்ணியிருந்தேன்.
ஸோ அது என்ன பேய் படம்?
ஒரு சென்ட்ராயனோட கேரக்டர் எடுத்து தான் வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பண்ணி போட்டிருந்தேன். அதை பார்த்து தான் வந்து வாய்ப்பு எடுத்து டைலாக்காக பேசி அதை ஃபேஸ்புக்கில் அப்டேட் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு தான் இந்த படத்தில் வந்து மேடம் வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க.
பிசாசுங்கிற படத்துல ஒரு இது பிசாசு படம்.
தெரியல, எனக்கு சரியா தெரியல, ரொம்ப நாள் ஆயிடுச்சு இது. Thank you.
So இவர் வந்து ரொம்ப முன்னாடியே வந்து கேட்டிருந்தாரு. அவர் கேட்கும்போது காஸ்டிங் நான் சொன்ன மாதிரி முடிஞ்சிருந்தது. பட் ரொம்பவே வந்து ஒரு திறமை இருக்கு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சது இவர்கிட்ட. ஸோ நம்ம ஏன் நம்மளோட படத்துல ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், நம்மளுக்கும் ஒரு அழகான ஒரு கேரக்டரும் கிடைக்கும், அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கட்டும் அப்படின்னு இவரை வந்து கூப்பிட்டுருந்தேன். ஆனால் கூப்பிடும்போது பார்த்தீங்கன்னா casting so he also done very well. அங்கே அவ்வளோ வெயில் மழை எல்லாமே இருந்தது சாங் ஷூட்ல. எவ்வளவோ நாங்கள் வந்து பார்த்ததுக்கு மேலேயே எங்களுக்கு வந்து சேலஞ்சஸ் இருந்தது. இப்படி ஆரம்பிச்சு இப்படி தான் போகும்னு பார்த்தா அது இப்படி போகும். ஸோ எல்லா ஆர்டிஸ்ட்டுமே நல்லா கோஆப்ரேஷன் பண்ணாங்க. இவரும் நல்லா கூட இருந்து நல்லா கோஆப்ரேஷன் பண்ணாங்க. அந்த ஒரு வீட்டில் இருக்கிற ஒரு கிட்ட நம்ம எப்படி ஒரு ரொம்ப அழகா ஒரு கேரிங்கா இருப்போம், அந்த மாதிரி எது ஒன்றாலும் ஒரு ஹெல்ப் செய்யறது, அதெல்லாம் வந்து ஓடி வந்து ஹெல்ப் பண்றது செய்யறது. அதே மாதிரி ஆர்டிஸ்ட்னா அந்தந்த ஆர்டிஸ்ட்டுக்கு உண்டான அந்தந்த கேரக்டர்ஸ் எல்லாமே நம்ம படத்துல இருக்க அத்தனை கேரக்டர்ஸ்க்குமே நல்ல ஒரு ரோல் கொடுத்துருக்கேன். எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ இந்த ஒரு அருமையான ஒரு வாய்ப்புல உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என்னோட தாழ்மையான வேண்டுகோள் என்ன அப்படின்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு டிபார்ட்மெண்ட் பண்றதே இவ்வளோ கஷ்டம் அப்படின்னும் போது இந்த 31 டிபார்ட்மெண்ட் பண்றது ரொம்பவே சேலஞ்ச். இது பண்ணி தான் இதை வந்து இது மக்கள்கிட்ட போறது உங்க கையில தான் இருக்கு. ஸோ என்னோட தாழ்மையான வேண்டுகோள், நீங்க தான் இதை வந்து நல்ல விதமா கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்தணும். மக்கள் எல்லாருமே இதை வந்து இப்போவுமே நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்களும் நல்லா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ உங்க எல்லாத்துக்கும் என்னோட நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் பிளஸ்ஸிங்ஸ், இந்த பிரபஞ்சத்தோட எல்லா அருளும் உங்களுக்கும் உங்களோட ஃபேமிலியில் இருக்க எல்லாத்துக்குமே கிடைக்கணும். எல்லாரும் நல்லா இருக்கணும். நம்ம எல்லாருமே நம்மளோட ஆசைகளை நிறைவேற்றி கொண்டு தான் நம்ம இந்த உலகத்தை விட்டு போகணுங்கிறத எண்ணிக்கிட்டு என்னோட உரையை